எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மலேசியா மற்றும் மொரீஷியஸ் நாடுகளில் உள்ள தமிழ் மொழி மற்றும் தமிழர்களின் சிறப்புகளைப் பற்றி இந்த காணொளியில பார்க்கலாம். மலேசியா தமிழர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் மற்ற நாடுகளிலும் வசித்து வருகிறார்கள். வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் நம் தமிழ் மொழியை பேசியும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்தும் வருகிறார்கள். நம்மைப் போலவே உணவு, உடை, பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதோடு விழாக்களையும் கொண்டாடி வருகிறார்கள். இப்போ நாம பார்க்க போறது தென்கிழக்கு ஆசியா கண்டத்தில் இருக்க ஒரு தீபகற்ப நாடான மலேசியாவை பற்றிதான். நம்ம தமிழ்நாட்டுக்கும் மலேசியாவுக்கும் இடையிலான உறவுகள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது. பண்டைய காலத்துல தமிழர்களோட கப்பல்கள் மலேசிய மாநிலமான கெடாவிற்கு போனதாக சொல்லப்படுது. கெடாவை நாம் தமிழ்ல கடாரம் அப்படின்னும் சொல்றோம். பல்லவர்கள் மற்றும் சோழர்களோட காலத்துல மலேசியாவோட பண்பாடு மற்றும் அரசியலில் தமிழர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. நாகப்பட்டினத்தில் இருந்து கெடாவுக்கு கப்பல் போக்குவரத்து இருந்ததை பற்றி இட்சிங் என்ற சீன பயணியோட ஆவணம் சொல்லுது. அதுபோல மலேசிய தீபகற்பத்தில் இருக்கும் லிகோர் என்னும் இடத்துல பொது ஆண்டு எழுநூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு மலேசிய தீபகற்பத்துடன் tamilnadu கொண்டிருந்த வணிக உறவை குறிப்பிடுது. இன்னைக்கு பார்த்தோம்னா மலேசியாவில் மலாயர்கள் மற்றும் சீனர்களுக்கு அடுத்தபடியா தமிழர்கள் மூன்றாவது பெரிய இனத்தவரா இருக்காங்க. மலேசியாவில் கொண்டாடப்படுற இந்து பண்டிகைகள்ல தைப்பூசமும் ஒண்ணு. அதே போல மலேசியாவுல உள்ள கல்வி நிறுவனங்கள்ல தமிழ் ஒரு பயிற்று மொழியா இருக்கு. மலேசியால கோம்பாக் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சுண்ணாம்பு குன்றுதான் பத்து மலை. அங்க தொடர்ச்சியான குகை மற்றும் குகை கோயில்கள் இருக்கு. பத்து மலையோட அடிவாரத்துல இருக்கிற முருகன் சிலை இரண்டாவது மிக உயரமான இந்து தெய்வ சிலை ஆகும்.
தமிழ் வளர்ச்சிக்காக நடத்தப்படும் உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் இதுவரை மூன்று முறை நடத்தப்பட்டிருக்கு. இந்த காணொளி மூலமா மலேசியா மக்கள் வாழ்க்கையில தமிழ் மற்றும் தமிழர்களோட பங்கு எவ்வளவு முக்கியமானது என்று நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மொரீஷியஸ் நம் தமிழ் மக்கள் திறமையான தொழிலாளர்களாக இருந்ததால் அவர்களை பிரெஞ்சுக்காரர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மொரீஷியஸ் தீவுக்கு அழைச்சிட்டு போனாங்க. மொரீஷியஸில் தமிழர்கள் முதலில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாகவும் மற்றும் கைவினை கலைஞர்களாகவும் வேலை செய்வதற்காக மொரீஷியஸ் நாட்டிற்கு வந்தாங்க. அவர்கள் மொரீஷியஸ் தீவை வாழ்வதற்கு ஏற்ற தீவா மாற்றி பல கட்டடங்களை கட்டுவதற்கு உதவினர். இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பத்து விழுக்காடு நம் தமிழர்கள் வசித்து வருகின்றனர். மொரீஷியஸ் நாட்டு பணத்திலும் நம் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது. வரலாற்று நினைவுச் சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஃபோர்ட் லூயிஸ் நகரில் இருக்கும் அஞ்சல் அருங்காட்சியகத்தை கட்டியது தமிழர்கள்தான். இதன் மூலம் மொரீஷியஸ் நாட்டில் உள்ள தமிழ் மொழி மற்றும் தமிழர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.